Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து தமது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததுடன் தம்மை அச்சுறுத்தியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு எதிராக வைத்தியர் தா சத்தியமூர்த்தி யாழ்ப்பாணம் காவல்துறையில் முறைப்பாடு அளித்திருந்த நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தெரிவித்துள்ள நிலையில் தற்போதுள்ள யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் நடந்த சம்பவம் குறித்து வீடியோ ஆதாரங்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தன்னை சேரென்று அழைக்குமாறு கேட்டு வைத்தியசாலை பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்தியிடம் அர்ஜுனா வாக்குவாதம் செய்து குழப்பம் விளைவித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வைத்து அர்ஜுனா ஏனையோரை மிரட்டும் வகையில் செயல்படுவது பலரையும் முகம் சுளிக்க வைத்துள்ளது. பாராளுமன்ற முதல் நாள் அமர்விலேயே எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு தான் கதிரையை எதிர்க்கட்சி தலைவரிடம் கொடுக்க மாட்டேன் என பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி கேலிக்கூத்தான நிலையில் மீண்டும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் நுழைந்து தன்னை செரென்று அழைக்குமாறு கேட்டு சண்டையிட்டுள்ள சம்பவம் அர்ஜுனாவுக்கு வாக்களித்த மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் பலரும் சமூக வலைதளங்களில் கேள்விகளை எழுப்பியுள்ளார்கள்.
Are supposed to call me sir. Now, at this point, you are supposed to call me sir, whether you like it or not.
Hello, இங்கே இவர் ஹொனரபிள் அர்ஜுனா நேமில் வந்து இங்கே ட்ரபிள் பண்ணுறார். டிரெக்டர் ரூமுக்குள்ளே செக்யூரிட்டியும் போலீஸும் ஆக்கில் விட்டுட்டுது. இது இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும். இதுக்குள்ள வந்து சார் ரெண்டு கூப்பிட சொல்லி கேட்குறார்.
Yeah, you are supposed to call me sir.
Whether no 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 I know many sir.
I am a member of parliament. <laughs> Yes.
I I can go.
Oh, really?
I I
You should know the S L grades. You understand? And you should know who I am now.
that is,
Whether you like it or not, Doctor Satyamurthy, now this is going to be a big trouble. Okay? This is going to be big trouble that you better run to some other countries because there are so many complaints regarding you. So now you are not.
if you have a complaint, go and meet the police and go to the judicial system.
Okay. No, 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 no. Listen.
Why are you coming here?
No, no, listen. That what you, whatever you are doing is an administrative issue.
I don't want to listen to you. Why you? I don't want to listen to you are here.
Now the administration is under me whether you like it or not. You understand that?
No, no, no.
Yes.
You, mm,
Yes. I'll take you off from this hospital if I find and make you guilty. You understand?
you do.
You understand that? If you don't know anything, go back to Mullivaikkal and work there. You understand that?
தன்னை சார் என்று அழைக்கும்படி கேட்டார். அதை நான் அழைக்க முடியாது என கூறினேன். அஹ், உங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைக்க முடியும் என கூறினேன். ஆம், அஹ், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை.